இந்த பக்கம் வச்சு வெளிச்சம் அதிகமாக இருக்கு. நான் இந்த பக்கம் மாற்றிக்குவா.
ம்.
நீ டிஷர்ட் போட்டுக்கிறே.
சரி,
நீ நீ போட்டுக்கிட்டு பேசுவா.
மாஸ்டர் உதயகுமார் காமிங்க.
போட்டாரா?
மாப்பிள்ள ஆன் சொல்லுவோம். மாப்பிள்ள நடப்பான். பாக்கெட்டு கட்டினதுக்கு ஒரு குத்தமாடா.
சரி, லைட் ஆஃப் பண்ணு கொஞ்சம் பார்ப்போம். லைட்டிங் எப்படின்னு பார்ப்போம்.
லைட்டாக போனால் தெரியுமா? பகல்லே பசுமாட தெரியாது. எனக்கு அதுதான் வரப்போகுது.
ஆ போடு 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 போடு.
ம்.
ஆ இப்படி வைக்கிறதுனா ஓகே தான். ஆனால் வெளியிலேருந்து வெளிச்சம் அதிகமாக இருக்குது. நீ பாரு, நீ பார்த்தா தான் இது.
இல்லை.
உனக்கு தெரியாதா?
ஆஹா காமிக்கல இன்னும்.
உனக்கு காமிக்கல இத்தனை ப்ராப்ளம்ஸ் பார்க்குறாங்கன்னு.
இன்னும் வரல, யாரும் வரல, உள்ளே வரல. எல்லாம்
ஓ, எல்லாம் உன் காட்சி பசங்கெல்லாம் போட்டு பட்டையா இருப்பாங்களா?
காஜி பசங்க வந்து ஒன்லி பொம்பளைய மட்டும் தான் பார்ப்பானுங்க, ஆம்பளைய பார்க்க மாட்டாங்க.
இது மட்டையா
காஜி அந்த மாதிரி காஜி பசங்க இருக்கிற மாதிரி காஜி பொண்ணுங்க இருக்கும்ல.
அதுதான் உன்னை பார்க்கும்.
ஆ காஜி பொண்ணுங்களாம் என்னை பாருங்கள், நாங்கள் வந்து பிரித்து மேய்ஞ்சிடுறோம்.
அப்படிதான் சொன்னாரு.
இன்னொரு போறா பாரு, ஒரு காட்சி பொண்ணு ஒரு வீடியோ, சரியான வீடியோ போட்டிருந்தா, ஒரு பீச்சில் போட்டுக்கிட்டு
அவன் காது குத்தியே நான் வந்து என்ன குத்துனாங்க.
அப்படியே கொஞ்சம் வார்த்தையில சொல்றாயா,
கோ கோ கோ.
ம்.
என் வடை சும்மா தான் இருக்கு. ஏதோ ஏதோ ஐயோ, சரியான டைலாக் சொன்னாயா.
யார் தப்பு?
சாமி சொன்னோம் மாலை போட்டுக்கிட்டு.
நாசமாக போக மாட்டேன்.
நான் என்ன சொன்னேன்? சேனல்ல வந்ததை சொல்றேன்.
புது சொல்றதுனா இங்கே புதுசுல
காலைல நான்
சரி அப்போ இங்கே பக்கத்தில் வந்து உட்காருவா.
நாலு நேரம் நீ
எப்படி போக முடியும்?
போடா
அவன் போகிறாரா? இப்போ எப்போ முடியும்? என்னைக்கே ஓட்டு முடியும்? நீ என்னைக்கு சொன்ன? என்னைக்கு எப்போனா என்னைக்கு எப்போ படிச்சுக்கிட்டு இருந்த? சரி, வேற எப்ப?
போல.
ம், சொல்லு. சரி, காலேஜுக்கு போக சொன்ன எப்ப?
நீயா? ம்
ம்.
காதில் காணோம்.
ஏம்மா நீதான் இருந்த. ம்.
ம் போயிட்டியா?
நீ ஏன் போட சொன்னா?
வந்துட்டியா?
சரி, விட்டு போய் நீதான்.
நம்ம ரூமில் ஒரு எம்ஆர் ராதா இருந்துக்கிட்டு உயிராங்கிறான்.
என் வயிறு பேசுனா இருக்கு வயிறு கையில போடுற வயிறு ரொம்ப வரும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாப்பா.
வயிறு போட்டா இருக்கும். யார் குழந்தை வந்துருக்கா?
கிளியரன்ஸாக வருதா?
சரி.
டபுள் டச் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணுறா ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணு, லைக் பண்ணுங்க. இது தமிழகம்.
நல்லா ஃபுல்லாக எடுத்து அதில் போட்டு கட்டிக்கணும்.
ஏதோ ஒரு பொம்பளையை பார்த்துக்கிட்டா மட்டும் அப்படியே உட்காந்துருக்கீங்களா?
நாளாக வெளில போகணும் பார்க்கணுங்களா?
எப்பட்றா அது? இல்லை அடா சக்கரை சரி ஆனந்து. ம்
ஏ பேசுடா, பேசுறதா இல்லையா?
உங்களை வாழ வைக்கிறதுக்கு எதனா பண்ணாங்களா சொல்லு.
பேசாம போனா எப்படி வரும்?
நீ லைவ்ல பாடுறா, லைவில் பார்க்காம இப்போ இங்கே வா, கிட்டு வா, இங்கே வா. என் குடும்பம் எம்ஆர் அந்த எம்ஆர் அதை நிறைய பேசுகிறேன்றான். இந்த எம்ஆர் அதை கூப்பிட்டு பேச வைக்கிறேன். என்ன பேசுகிறான் மட்டும் கொஞ்சம் கேளுங்க. வாங்க வாங்க மக்களே, நம்ம சேனலை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? சவுண்டு எஃபெக்ட் குவாலிட்டி நல்லா இருந்துச்சா எனக்கு ஒரு லைக் பண்ணி சொல்லுங்கள். நான் புதுசாக வந்து இப்போ லைவ் ஆன் பண்ணுறேங்க. சவுண்ட் எப்படி நல்லா இருக்கா? ஒரு தம்ஸ்அப் ஒன்று போடுங்க, சொல்லுங்கள். தம்ஸ்அப் பண்ணவே இல்லை, சவுண்டு கரெக்டாக கேட்குதா? ஆ இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், எம்ஜிஎம் கோல்டு தான் இன்றைக்கி ஸ்பெஷலு. சரிங்களா? இன்றைக்கி நம்ம கடை பார்க்க நம்ம வீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் கடை மூட்டான். அஞ்சு ரூபா ஊறுகாய் தான் கொடுத்தான். பூண்டு ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், கிளாஸ் வாட்டர் ஒன்லி ஒரு குவார்ட்டர், எம்ஜிஎம் கோல்டு. இந்த லைக் ஒன்று இப்போ லைக்கு கொஞ்சம் ஆன் பண்ணுங்களேன். என்னங்க லைக் பண்ண மாதிரி இருக்கீங்க, ரெண்டு பேர் தான் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். தலைவா சவுண்ட் நல்லா இருக்கா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? ஆ கேட்குதா இல்லைங்களா? நண்பா ஒரு தம்ஸ்அப் ஒன்று போடுங்க, பார்த்துப்போம். லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். சொல்லுங்கள், எங்கேருந்து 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 பார்த்துட்ருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.
சண்டே என்ன ஸ்பெஷல் உங்கள்கிட்ட இன்றைக்கி? எங்கள்கிட்ட எம்ஜிஎம் கோல்டு பூண்டு ஊறுகாய். உங்கள்கிட்ட சொல்லுங்கள் நண்பா. மத்தியானம் லஞ்சு வந்து சிக்கன் பிரியாணி. இந்த உலகம் எப்படி போகுது பாருங்களேன். நான் பார்த்தேன், ஒரு லேடிஸை வந்து அவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ஒரு ஜென்ஸை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்போ அவ்வளோ காஜி இருக்காங்க நம்ம ஊரில் இல்லை? ம் சொல்லுங்கள். அதில் இந்த வீடியோவில் பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன வருது, அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏ காஜிங்களா, ஏய் காஜிங்களா, ஏண்டா டேய், ஒரு பொண்ணுங்க வந்து உட்காந்து வீடியோ பார்த்து பேசுறதுல உங்களுக்கு என்னடா வருது? ஆ ஒன்றுமே இல்லைடா. ஆ சொல்லுங்கள். இப்போ நம்மளாச்சும் பேசலாம், சரக்கு அடிக்கிறோம், போகிறோம் வரோம், அது ஒன்று பேசிகிட்டு இருக்கலாம். பொண்ணுங்கள்ட்ட என்ன போய் பேசுவீங்க? ஆ வாங்க வாங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க, எந்த ஊருன்னு கேட்பாங்க. நீ உடனே ஹாய் சொல்லி அனுப்பிச்சிடுவேன், நான் இங்கேருந்து பேசுகிறேன் அனுப்பிச்சிட போகிறேன். ஆ ஆ உக்கால் நீங்கள் தம்ஸ்அப் பண்ணுற வரையும் நான் பேசிட்டு தான்டா இருப்பேன். எங்கள் ஊரில் இந்த வருஷம் முப்பதாம் ஆண்டு விளையாட்டு போட்டி நடக்குது. உங்கள் ஊரில் இந்த வருஷம் விளையாட்டு போட்டி நடத்துகிறீங்களா நீங்கள் எல்லோரும்? என்னென்ன போட்டி உங்கள் ஊரில் இந்த வருஷம்? எங்கள் ஊரில் கபடி, கோகோ, அப்புறம் கிரிக்கெட்டு, வாலிபால், அப்புறம் பானை உடைத்தல். இந்த வருஷம் முப்பதாம் ஆண்டு விளையாட்டு நடத்துறதுனால, விளையாட்டு போட்டி நடத்துறதுனால யாரையோ பாடகரை கூப்பிட்றாங்களாம், இப்போ கச்சேரி வைக்கிறாங்களாம். அவர் யார்? ராஜாவா? அது என்ன ராஜா அது? ஏண்டா அந்த பாடகர் ராஜா இருக்கார், அத்தா மகன் ஒன்றா நினச்சேன் அந்த சாங் நான் போடணும், அவங்கள கூப்பிட்றாங்களாம் இந்த வருஷம். உங்கள் ஊரில் என்ன நீங்கள் என்ன நிகழ்ச்சி நடத்துவீங்க? எங்கள் ஊரில் தான் மதுரை சைடு ஜல்லிக்கட்டு. எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டு போட்டி தான். ஆனால் அரியலூர் மாவட்டத்துக்கு ஹாய். உங்கள் பேர் சொல்லுங்கள். என்ன பேர்? ஆனந்தம்னு அமைச்சிருக்காரு ஹாய்னு. என்ன ஊருன்னு தெரில அவர். உங்கள் ஊர் என்ன ஊருங்க? நம்ம ஊர் பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம் மணக்கால் கிராமம். இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து விளையாட்டு போட்டிலாம் நல்லா கம கமன்னு சூடாக இருக்குது. டொனேஷன் வசூல் பண்ணிகிட்ருக்குறோம்.
அந்த மாரி நீங்கள் ஏதோ உங்கள் ஊரில் எதனா பண்ணுறீங்களா? உங்கள் ஊரில் என்ன நிகழ்ச்சி இருக்குது பொங்கலுக்கு? நீங்கள் எதனா குரூப்ஸ் வச்சுருக்கீங்களா? என்ன எந்த மாதிரி விளையாட்டு போட்டி நடத்த போகிறீங்க? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் எல்லாம் நடக்கும். பத்து மணிக்கு மேலே போலீஸும் அலோவ் பண்ண மாட்டாங்க எங்கள் ஊரில். அதுக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா போட்டு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வர வைக்கிறானுங்க இந்த வருஷம் முப்பதாம் ஆண்டு விளையாட்டு போட்டி நடத்துறதுனால. உங்கள் ஊரில் என்ன இருக்குது? கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள், பதில் சொல்லலாம். எங்கேருந்து பார்க்குறீங்க? நேயர்களே, இது உங்களுக்கான நிகழ்ச்சி தான். எங்கேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். ஹாய் சொல்லுங்கள். நண்பர் ஒருத்தர் படுத்திருக்கார். நான் தூங்குறேன்னா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறாரு தலை. எங்கேருந்து? விகேசியா? ஆ, அரியலூரா? பரவாயில்லையே, விகேசி அரியலூர். உங்களுக்கோசரம் கை எடுக்கிறேன். விகேசி அரியலூர். ஆ,
விசிஎஸ் இல்லை, அது விசிகே.
விசிகேவா? அதான் உங்கள் அக்கா மக்கா விசிகேவா சேட்டு. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், அரியலூரம் விசிகா. ஆ, உங்கள் ஊர் அரியலூர் பக்கத்தில் என்ன ஊர் சொல்லுங்கள். நம்ம விகேசி செருப்பு வாங்குறதே இது விசிகா கட்சி. ஏங்க விசிகா கட்சிக்கார சேட்டு சேட்டு தமிழ்னு போட்டிருக்காருப்பா. நாம விகேசி விகேசின்னா நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, விசிகான்னு வரல. விசிகா சேட்டு அரியலூர். ஆ, நம்ம சேனல் எப்படி ஒரு கண்டுபிடிச்சாரு தெரியலையே, லைவ்ல இருக்காரு. ஏங்க சொல்லுங்கள். விசிகா சேட்டு அரியலூர், நம்மள அரியலூர் தான். உங்கள் ஊரில் என்ன விளையாட்டு போட்டி நடத்துகிறீங்க இந்த வருஷம் பொங்கலை முன்னிட்டு? பிஎன்ஆரா? பிஎன்ஆர்னா என்னங்க? ஒன்றும் புரியல. பிஎன்ஆர்னா எனக்கு ஒன்றும் புரியலையே.
பொய்யானூர்.
ஓ, அந்த பிஎன்ஆர்னா பையனூரா? அந்த லாரியில் புக் பண்ணுற மாதிரி வந்து பிஎன்ஆர்னு போட்டிருக்கீங்களாட்டுக்க. ஷார்ட் நேமும். உங்கள் ஊரில் என்ன விளையாட்டு போட்டி நடத்துறீங்க அதை சொல்லுங்கள் பார்ப்போம். ஏங்க பிஎன்ஆர் உங்கள் ஊர் நடத்துவீங்களா விளையாட்டு போட்டிலாம்? உங்கள் ஊரில் பசங்கள்லாம் இந்தமாரி ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா?
சொல்லுங்கள் ஆனந்த். நீங்கள் தான் எதுவுமே பேசாமல் இருக்கீங்க, லைவில் இருக்கீங்க, ஒன்றும் பேசாமல் இருக்கிறீங்க. எதனா கமெண்ட் பண்ணலாம், எதுவும் பண்ணாமல் இருக்கிறீங்க. என்ன பண்ணுறீங்க நீங்கள்? உங்கள் ஊரில் எப்படி விளையாட்டு எப்படி நடத்துவோம் சொல்லுங்கள். அங்கே ஒருத்தர் வேற கேஸ் பம்ப் பண்ணிட்டே இருக்காப்புல ஒருத்தர். கமெண்ட் பண்ணுங்கள். எழுத்து படிக்க தெரியாதா உங்களுக்கு? மைக் எடுத்து வாயில் சொல்லுங்கள், வந்துடும். அது படிக்க தமிழில் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டபுள் டச் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். சாதனா சொல்கிற மாதிரி டபுள் டச் பண்ணு, டபுள் டச் பண்ணு, ஒழுங்கா பண்ணு, இல்லைன்னா அவ்வளோதான், உன் பொண்டாட்டிகிட்ட போட்டு கொடுத்துரும். அப்புறம் டபுள் டச் பண்ணுங்க. சண்டே ஸ்பெஷல் எம்ஜிஎம் கோல்டு மூக்கு மூக்கு பொடி வாசம். சண்டே ஸ்பெஷல் மூக்கு பொடி வாசம். ஐயோ ஒருத்தங்க போட்டு சாவடிக்கிறாங்க எங்களை. மூக்குப்பொடி வாசனை வேற ஃப்ரீ இங்கே சண்டே ரூமில். சாப்பிட்டா பாத்ரூம் போங்கடா. ஐயோ நாத்தம் தாங்கலடா. கிரிக்கெட்டா? ஆ சேட்டு கிரிக்கெட் நடத்த வரோம்ப்பா. உங்கள் ஊரில் வெறும் கிரிக்கெட் மட்டும் தானா?
யோ.
கிரிக்கெட்டாண்டா? என்னடா கிரிக்கெட்? அவன் கிரிக்கெட்டு என்ன கிரிக்கெட் நடத்துவீங்க? என்ன ஐபிஎல் மேட்சா? ஓடு பாப்பா, கிரிக்கெட் மேட்ச் நடத்துவீங்களா? என்ன மேட்ச்சு? கொஞ்சம் கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கீங்க பக்கத்தில் இருக்கிறவன், ஒன்றும் பண்ண முடியல. ஊதி ஊற்று கொஞ்சம் கொளுத்துப்பா. வரவன் கூட பயந்து ஓடுறான்டா அந்த நாத்தத்துக்கு. எப்பா எப்பா முடியவில்லை. சீ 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 சீ. ஆ தம்பி, பொங்கலுக்கு ஆமாம வந்து விளையாட்டு போட்டி சீரி சிறப்பமாக நடத்தணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். நீ இந்த மாரி பாம்பு போட்டு ஒவ்வொருத்தரையும் கொன்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்கேருந்து விளையாட்டு போட்டி நடத்துறது? ஏண்டா இல்லை சொல்லு, சொல்லுங்க சொல்லுங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுறீங்க? கொஞ்சம் ஊதுபத்தி ஏற்ற வைப்பா. ரூமில் அட்டகாசம் தாங்க முடியல, ஒரே கேஸ் ப்ராப்ளம் ரூமில். அப்பா டேய் காஜுங்களா வாங்கடா, காஜி பசங்களா, சரக்கு அடிச்சிங்களா இல்லைங்கடா? ஏய் போயிட்டேங்கடா, இந்த மாதிரி நாத்த நார வைக்கிறீங்களா? பேசுற மாதிரி இல்லையா? அங்க கூட சரி.
வியூஸ் நிறையா போகணும், சப்ஸ்கிரைபர் அதிகமாகணும், வாட்சர்ஸ் அதிகமாகணும், இந்தமாரி எல்லாம் அதிகமாகணும். குசு நாத்தம் வரக்கூடாது. என்ன ரூமில் குசு விட்டு ரொம்ப நாள் வைக்கிறாங்க, அதனால வந்து நாத்தம் எதுவும் வரக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கம். என்ன காஜி பசங்களா, பொம்பளை அன்னைக்கு ஓடுங்க, இங்கே வராதிங்க. ஒன்லி இங்கே வந்து அப்பா இந்தப்பா அங்கே ஊத்துப்பா சாமி அப்படின்ட்டு இதோ பார்க்க லைவ் பார்க்குற தலைவரை, ஏய் ஒரு டபுள் டச் பண்ணுங்கடா, உங்களை தான் சொல்கிறேன். காஜி பசங்களா, பொம்பளை நோக்கி ஓடுகின்ற பொம்பளை பொறுக்கிகளே, ஆம்பளை வெறுக்கும் பொறுக்கிகளே, ம் சொல்லுங்க. ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, அதெல்லாம் கேள்வி கேட்டால் பதில் சொல்றது கரெக்டாக இருக்கும். ஒருத்தர் வந்து சேட்டுன்னு ஒருத்தர் வந்து பேசியிருக்காப்புல, அவங்க ஊர் வந்து பிஎன்ஆராம், அவங்க ஊர் விளையாட்டு போட்டி வந்து கிரிக்கெட் நடத்துவாங்களாம். இன்னும் ஒருத்தர் ஆனந்த்னு ஒருத்தர் வந்திருக்கா, அப்படி ஆயிரம் மட்டும் அனுப்பிச்சிருக்காரு. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. சொல்லுங்கள், எங்கேருந்து பண்ணுறீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்க, கொஞ்சம் ஒரு ஹாய் அனுப்பிச்சுடுங்க. ம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. அனைவரும் லைவை போடுவோம், அனைவரும் பார்த்து கொள்ளுவோம். பெண்களை நம்பி ஓடாதீங்கள், ஆண்களையும் கொஞ்சம் பாருங்கள். சொல்லுங்கள், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி போயிடுச்சு உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி வரப்போகுது உங்களுக்கு? எதனா கருத்து கணிப்பு உண்டா உங்களுக்கு? ம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மோசமாக தான் இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஓட்டு லிஸ்ட்டை தூக்கி விட்டாங்க நம்ம ஊரில். எப்படி ஓட்டு போட்டு யாரை ஜெயிக்க வைக்க போகிறோம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்சியை பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் என்ன கட்சி பிடிக்கும்? ஆனந்து கண்டு வெளியே.
டிவிகேவா? T V K Anand Ariyalur, T V K Anand Ariyalur. உங்களுக்கு ஓட்டு போடணும்னு நான் வந்து கேன்வாஸ் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் வந்து உங்கள் கட்சி வளரட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன்னா இங்கே எல்லாமே வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்குது. உங்கள் கட்சியில் வந்து செங்கோட்டை வந்து சேர்ந்துருக்காரு, பரவாயில்ல. இப்போ ஒரு நடந்த ஒரு லாஸ்ட்டாக நடந்ததில் வந்து முப்பதாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. யாரும் மேலே ஒருத்தர் விசிகான்னு போட்டு அனுப்பிச்சிருந்தார். ஏங்க உங்கள் விசிகா பற்றி ஒன்றுமே சொல்லவே இல்லை. ஏன் தலைவா விசிகா நிலைமை என்ன சொல்லுங்கள். லாஸ்ட் வரையும் டிஎம் கூட தான் இருப்பீங்களா, இல்லை வந்து டிவி கூட வந்து இணைவீங்களா சொல்லுங்கள். அதிமுகவும் பிஜேபியும் ஒன்றும் ஒன்றும் இது ரெண்டையும் உருக்க முடியாதாட்டுக்கு. ரெண்டும் வந்து ரெட்டை குழந்தைங்க பிறந்த மாதிரி இணைஞ்சு பிறந்த மாதிரி ஆட்டுக்கு. அவங்கள வந்து பிரிக்கிறது கஷ்டமாட்டுக்கு. ஒன்று பிரிஞ்சால் ஒன்று செத்துற மாட்டேங்க. அந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டுருக்கு இப்போ. உங்கள் விசிக நண்பர்களே, நீங்கள் விசிகாவில் என்னவா இருக்கிறீங்க? உறுப்பினராக இருக்கீங்களா? ஏன்னா பொறுப்பில் இருக்கீங்களா சொல்லுங்க. ஆனந்தம், நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அந்த இதில் சொல்லுங்க நண்பா,
அதான் லைவ் போட்டா. ஐயோ
சொல்லுங்க தலைவா. தாங்கள் என்ன கட்சி உள்ளது? அடே காஜிகளா, காஜி பசங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க?
விட்டுரு.
பொம்பளை நோக்கி ஓடாதீங்கன்னா. அதில் அதில் ஒருத்தி வந்து சொல்வதெல்லாம் உண்மையில் போயிட்டு வந்தவள், இன்னொருத்தி வந்து அங்கே இங்கேயும் சுற்றி வந்தவள்.
ஏய், யாரா ஊதுபத்தி கொளுத்துறது?
எப்பா இங்கே பாம்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குப்பா.
ஏய், அங்கதான் தாக்குதா அப்படியே எங்க
அவன் நாட்டுல எதுக்குடா மனுஷன் இருக்கான் அவன்லாம்.
எப்பா அந்த கொஞ்சம் அந்த கேஸை இப்போ கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடப்பா,
அவர் கரெக்டா அந்த ஜன்னல் ஓட்டுல இருந்து காத்தடிக்கும் இங்கமா வந்து அப்படியே.
வந்துடுது. என்ன பண்ணுறது?
ஜென்மம் தெரியல.
ஒருத்தன் என்ன பேசுறான்னு ஒருத்தன் திங்க் பண்ணிட்டு இருக்கிறான். என்ன எழுதி அனுப்பிச்சிடலாம், அங்கே வர மாட்டேங்குது தமிழ்ல. அதானே? ஆ அடே காஜி பசங்களா. சென்னையிலே நேரடி ஒளிபரப்பு, சவுகார்பேட்டை, அம்மங்கோல் ஸ்ட்ரீட்டு.
வாங்க, என்ன பண்ணுறீங்க? கடுப்பேற்றுறீங்க மயிலாடு, கடுப்பேற்றுறீங்க. ஆ டூ பீப்புள்ஸ் ஒன்லி வாட்சிங்.
ஏய் சக்கரா படத்துக்கு போமா?
நாளடா.
இந்த படம் அவதார் படம் ரிலீஸ் ஆகிருக்கு, கொம்பு சீவி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ரெண்டு படமும் நல்லா தான் போயிட்டுருக்குன்றாங்க. கொம்பு சீவி படம் வந்து விஜயகாந்த் பையன் நடிச்சிருக்காப்புல. படம் பார்த்துட்டிங்களா? அவதார் பார்த்துட்டிங்களா? சொல்லுங்கள் நண்பா. நள்ளிரவில் இன்று ஒன்று நடக்கும். பரவாயில்ல, அரியலூர்லேருந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்கப்பா. ஃபஸ்ட்டு ஒருத்தன் ஹாயின்னு போட்டிருக்காங்கய்யா, அவன் பேர் என்ன? ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணீங்களா? யாரா பேசுகிறீங்களா? ஒன்றுமே பேசாமல் இருக்கிறீங்க. ஏன்னா பேசினா நம்ம வந்து ஏதோ சொல்ல முடியும். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? ம் இப்போ என்னடா எல்லாம் ரெண்டு பேரும் வெளியே விட்டீங்க. ம் இப்போது வந்த நேரம் கொஞ்சம் சரியில்லை. ஆகையால் இப்போ நம்ம கட் பண்ணிட்டு மீண்டும்.